ஏய் மீனா, எங்கடி இருக்க? இங்க வாடி.
ஏதோ வரேங்க அத்தை. சொல்லுங்க அத்தை.
ஏய் என்ன, போ காஃபி போட்டு எடுத்துட்டு வா, போ.
சரிங்க அத்தை.
இவெல்லாம் இப்படியே விடக்கூடாது, இல்லைன்னா நம்ம தலையில பேனு பார்த்துருவா. ஏய் மீனா.
என்னங்க அத்தை?
ஏய் போய் பாத்திரத்தை கழுவு போ.
சரிங்க அத்தை.
மனோஜி, அவ கூட சேர்ந்து ஆபீஸ் போவாத, நீ முதல்ல போ.
சரிங்கம்மா.
என்னடி முறைக்கிற, பொய் பேசிட்டு போ. பியூட்டி பார்லர்ல போயிட்டு சம்பாதிச்சு வந்து என்கிட்ட கொடு போ.
Okay aunty.
Vijaya, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எல்லாரையும் ஒரே மாதிரி பாரு.
ஏங்க எனக்கு தெரியும் சரிங்களா, குடும்பத்தை எப்படி நடத்தணும், உங்க வேலையை பாருங்க. ஏய் மீனா வாடி.
சொல்லுங்க அத்தை.
ஏய் பூ கட்ட போறியா? இன்னைக்கு வீட்ல இருந்து வேலையை பாரு.
அத்தை, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஏய் அதிக பிரச்சனை பேசாத, சொல்றத செய் போ.
<laughs>
போடி.
விஜயா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஆமா ஆனா ஊனா விஜயா விஜயாங்காதீங்க, கம்முன்றீங்க. ஏய் நீ யாருடி புதுசா இருக்க?
ஏய் கொஞ்சம் எழுந்திரிச்சு வாடி.
என்னடி என் வீட்லயே வந்து மரியாதை இல்லாம பேசுற?
ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏய் நீ யாருடி முதல்ல நடு வீட்டுல நின்னுக்கிட்டு இம்புட்டு பேசுற?
ஏய் நான் ஆடியன்ஸ் டி.
ஐயோ ஆடியன்ஸா? சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஏய் நான் சொல்ல வந்ததை சுருக்கமா சொல்றேன் கேட்டுக்கோ. முத்து ஓவர் ஆக்டிங் பண்றா, எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு ஓகேவா? ஏய் அதே மாதிரி இந்த மீனாவுக்கு பூ கட்டுற சீன்லாம் தேவையில்லாத, தயவு செஞ்சு அதை தூக்குங்கடி. அப்புறம் அவளை போய் எல்லா விஷயத்துலயும் மூக்க நுழைக்க வேணாம்னு சொல்லு, எரிச்சலா வர்றது. ஏய் அப்புறம் உன் மவன் மனோஜி, முத்து, அப்புறம் அந்த சின்னவன் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருடி குண்டம்மா. எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்காம ஏற்ற தாழ்வு பாக்குற. ஏய் விஜயா, அப்புறம் இன்னொரு விஷயம், நீ தின்னுட்டு வீட்டுல சும்மா தானடி இருக்க, நீ எல்லா வேலையும் பாரு சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மீனா இருக்கால, அவ ஏன்டி எப்ப பார்த்தாலும் சமையல் கட்டிலே இருக்கா, டென்ஷனா ஆகுது சரியா? தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏய் அந்த மீனாவை நீ ரொம்ப மட்டம் தட்டுறலடி, எங்களுக்கு பார்க்க எரிச்சலா வருதுடி. அதனால உங்களோட சீரியலே பார்க்க பிடிக்கல. ஒரு நாளைக்காவது மீனாவுக்கு சப்போர்ட் பண்றீ, மாத்தி எடுடி, உன் டைரக்டர்ட்ட சொல்லுடி. ஏய் மீனா எங்கடி இருக்கா, வாடிங்க. யாரு நீங்க? ஏய் என்னடி இந்த விஜய் உன்னை அழக வச்சிட்டாளா? என்ன நீங்க எங்க வீட்லயே வந்து எங்க அத்தையே திட்டுறீங்க? நீங்க யாரு முதல்ல? ஏய் நீங்களா சாவர வரைக்கும் திருந்த மாட்டேங்கடி. சீ நாங்க திருந்தணும். எப்படி திருந்தணும்னா உங்களோட சீரியல் போட்டாலே ஓடிரணும் எங்கேயாவது. ஏய் இனிமே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுடி. அப்புறம் கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோ. உன்னோட மருமக ரோஹிணி இருக்கால, அவளுக்கு ஒரு பையன் இருக்காண்டி. நானே சொல்லிட்டேன், இந்த ப்ரொடியூசர் டேரக்டர்லாம் எப்ப சொல்லுவான்னு தெரியல, டென்ஷன் ஆகுது. ஆடியன்ஸ் எங்களுக்கு தெரியும் அவளுக்கு ஒரு பையன் இருக்கான். குண்டம்மா எல்லாத்தையும் கவனிக்கிறேன், இது தெரியாதா உனக்கு?
நீங்க என்ன சொல்றீங்க, ரோகிணிக்கு பையன் இருக்கானா?
ஏய் ரோஹிணிக்கு பையன் இருக்கான், அம்மா ஊருக்குறாடி, அவ பணக்காரி இல்ல பிச்சைக்காரி, போடி பாய்.
என்னடி இவ சொல்லிட்டு போறா? மாஸ்டர் வாங்க, என்ன விஷயம்? மாஸ்டர், இந்த முத்து மீனா பண்ண தேவலாமா என் வீட்டுக்கு ரைடு வந்து பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏய் அவ பணத்தை அவ தூக்கிட்டு போயிட்டான், அவ கஷ்டப்பட்டு பூ கட்டி சம்பாரிச்ச பணம்டி. இனிமே நீ தலையிடாத, என் மருமவள தலையில தூக்கி வச்சு ஆட்ட போடுறேன். மாஸ்டர் நீங்களும் அப்படி பேசுறது?
இனிமே நீங்க இங்க டான்ஸ் கத்துக்க வர வேணாம், வெளியே போங்க. யாரோ ஆடியன்ஸ் ப்ரொடியூசரை நேரில் பார்த்து நல்லா தலையில கொட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த விஜயாவுக்கு புத்தி வந்துருச்சு. ஏய், இல்லை இல்லை, டைரக்டர் புத்தி வந்துருச்சு.
விஜயா, நீ ஏன் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுது?
ஆமா, இனிமே மீனா தான் என் மருமக. மீனா.
அத்தை.
மீனா, என்னை மன்னிச்சிருமா. இனிமே நான் வந்து உன்னை தலையில தூக்கி வச்சு ஆட போறேன். நீ மட்டும்தான் இந்த வீட்டுக்கு நல்ல ஏத்த மருமக. பொறுமையா இருந்திருக்க, இந்த வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சிருக்க. உன்னை இனிமே நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
ஆண்டி, நீங்களும் அப்படி பேசுறது?
ஏய் ரோஹிணி, உன் லட்சணம் என்ன வெளியே தெரிஞ்சிருச்சு. நீ இந்த வீட்டில் இனிமே இருக்காத, வெளியே போடி. மனோஜி, உனக்கு நான் தாயத்து கட்டினே வேலை செய்யல. நீ என்னைய அம்மான்னு கூட பார்க்காம ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட. உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு நீ வெளியே போயிரு, நாசமா போயிரு, போ.
அம்மா, நீங்களா அப்படி பேசுறது?
ஏய் போதும், போடா உன் நடிப்பு.
அத்தை, என்னாச்சு உங்களுக்கு?
மீனா, என்னை மன்னிச்சிருமா, சரியா? நீ வந்து உட்காரு, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
மாமா.
இனிமே உங்களுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்.